ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா malli கண்டிப்பாக வரக்கூடாதுன்னு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அன்எக்ஸ்பெக்டடாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா malli வந்து விஜயோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுவும் வேறு வழி இல்லை, இப்போ வந்து அன்னபூர்ணி அம்மா சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக வராங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்ததுக்கப்புறம் வெண்பா கட்டி பிடிச்சிட்டு அம்மான்னு சொல்லிட்டு ஹக் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து அங்கே இன்வ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து பார்த்துட்டே தான் இருக்காங்க. என்னது சும்மா வந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தாங்க உங்கள் ஒய்ஃப் அப்படின்னு தானே சொன்னீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்பா போய் ஹக் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எப்போவோ ஒரு ரொம்ப நாள் கழிச்சு அம்மாவை பார்க்குற மாதிரி அவங்க பண்ணுறாங்க. ஸோ ஏதாவது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா அப்படிங்கிற மாதிரி மல்லியை பார்த்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒரு சிலது இருக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மாவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜி வந்து ரொம்ப நல்லா சமைப்பா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சண்டே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். அவங்க ரொம்ப நல்லா வந்து சமைப்பாங்க. அவங்க அவங்க கையால் நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் ஒரு நாள் அங்கே ஸ்டே பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்காக தான் அங்கே வந்திருக்காங்க. சரி, அவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பாடும் சாப்பிட்றாங்க. அவங்க தான் சமைக்கிறாங்க, ராஜி தான் சமைக்கிறாங்க. அண்ட் then எல்லாருக்கும் பரிமாறவும் செய்கிறாங்க. பரிமாறும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நம்ம விஜய்க்கு வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு பொற போயிடுது. அதை வந்து malli வந்துட்டு தலை தட்டி விட்றாங்க. அதெல்லாமே அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எப்படியோ அவங்க அந்யூன்யமாக தான் இருக்காங்க அப்படின்னு வந்து அவங்களுக்கு தெரிய வருது. malli வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய் தவறி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு நான் வந்து இந்த பணத்தை எல்லாம் எதிர்பார்த்தோம், இந்த சொத்தை எதிர்பார்த்து நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறம் சொல்கிறாங்க. அவங்க வந்து என்னது, என் எதுக்காக இதை சொல்கிறீங்க, அப்போ யாருமே இங்கே இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சுக்கலையா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேள்வி எழுப்புறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து கம்மிங் எபிசோடில் வர இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் இருந்தாலும் நான் அவங்க வராமல் இருந்திருந்தா விஜய்க்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலமையில malli வராமல் போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு சங்கடப்பட்டாலும், ஏன்னா அவர் தான் அனுப்புனாரு அப்படிங்கிறனால அவர் வந்து புரிஞ்சுப்பாரு அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் வந்துட்டு இப்போ அவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு விஜய் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு malli வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது வந்துட்டு யாருமே எதிர்பார்க்காத ஒன்று தான். ஆனாலும் வந்துட்டு ஏதோ ஒரு விதத்தில் வந்து விஜய் மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு தான் malli நினைக்கிறாங்க. அவங்க மனசில் நினச்சது வந்து இந்த டயத்தில் தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு வெளியிலையும் சொல்லிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறமாவது வந்து விஜய் வந்து புரிஞ்சு நடந்துப்பாரா அப்படின்னு தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். புரிஞ்சுட்டாரு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.